வணக்கம் நண்பர்களே, DAILY FOCUS UPDATE சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் பண்ண போகிறவங்களுக்கும் மிக்க நன்றி. இந்த சேனல் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பயனுள்ள தகவல்களை எப்பயுமே கொடுத்துக்கிட்டே இருக்கும். சப்ஸ்கிரைப் இதுவரை செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, தமிழ்நாடு அரசின் சேவைகள் கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட சேவைகள் வந்து நம்ம வாட்ஸ்அப்லேயே வாங்கிக்கலாங்க. நம்ம இந்த மாட்டுக்கு ஒரு நாள் லீவ் போட்டுட்டு இ சேவை மையத்துக்கோ இல்லை சம்மந்தப்பட்ட அலுவலகத்துக்கோ நேரில் சென்று தான் பெறணும் அப்படிங்கிறது கிடையாது. அதுக்கான ஒரு எளிய வசதியை வாட்ஸ்அப்லேயே பெற்றுக்கிறதுக்கான வசதியை நம்ம தமிழ்நாடு அரசு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதாவது பிறப்புச் சான்றிதழ், வருமானச் சான்றிதழ், அது மாதிரியான ஒரு 50க்கும் மேற்பட்ட சேவைகள் வாட்ஸ்அப்லேயே நம்ம உக்காந்த இடத்துலேருந்தே வாங்கிட்டு போயிடலாம். இது வந்து மக்கள் நேரத்தை மிச்சப்படுத்துறதுக்கும் அரசின் சேவைகளை வந்து நம்ம ஈஸியாக வாங்கிக்கிறதுக்கும் இது பயங்கர உறுதுணையாக இருக்கும். என்னென்ன சேவைகள் எப்படி பெறணும் அப்படிங்கிறத இப்போ நான் டீட்டெயிலாக வீடியோவில் காட்டுறேன், பாருங்கள்.
தமிழ்நாடு அரசினுடைய சேவைகளை ஒரு வாட்ஸ்அப் எண்ணில் நம்ம ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணாலே சம்மந்தப்பட்ட எந்தெந்த துறைகளில் நம்மளுக்கு சேவைகள் பெற முடியுங்கிறத ஈஸியாக லிஸ்ட்டு போட்டு கொடுத்துட்றாங்க. அதில் நம்மளுக்கு என்ன சேவை வேணுமோ அதை செலக்ட் பண்ணி பயன்படுத்தி கொள்ளலாம். நம்ம எப்படி பயன்படுத்தணுங்கிறத இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்க, உங்கள் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு இந்த சர்ச் பாக்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணிவிட்டு நம்பர் 7845252525 7845252525 இந்த நம்பரை கிளிக் பண்ணிவிட்டு நம்பரை டைப் பண்ணாலே உங்களுக்கு வந்துடும் கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுன்னு. இதை கிளிக் பண்ணிவிட்டு ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க. போட்டு கிளிக் பண்ணுங்கள். இப்போ ஹாய்ன்னு போட்டோன்னே நம்மளுக்கு தமிழ்நாடு அரசினுடைய என்ன சேவைங்கிறது வந்துருச்சு. இதில் பார்த்துட்டிங்கன்னா இதில் லிஸ்ட்டு போடல. நீங்கள் தமிழில் டைப் பண்ணோம்னா டி, தமிழில் டைப் பண்ண டி என்ற இடத்தை டைப் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இல்லையா நம்ம இங்கிலீஷ்லேயே தொடர்றதுனால இங்கிலீஷில் தொடரலாம். இப்போ நம்ம தமிழ் வேணும்னா தமிழில் டைப் பண்ணுறோம். டீன்னு டைப் பண்ண சொல்கிறாங்க. டீன்னு டைப் பண்ணி ஓகே கொடுத்துட்டிங்கன்னா இப்போ அந்த மெசேஜ் நம்மளுக்கு அப்படியே தமிழ்லேயே வந்துடும். வந்துச்சுங்களா? ஃபுல்லாக தமிழ்லேயே கொடுத்துட்டாங்க. இங்கிலீஷில் வேணும்னா திரும்பி ஈன்னு டைப் பண்ணோம்னா இங்கிலீஷில் மாறிக்கும். இப்போ நம்ம தமிழ்லேயே தொடர போகிறோம். இப்போ என்னென்ன சேவை அப்படிங்கிறத தொடருக்கு இந்த கீழே அரசு துறைகள்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோன்னே இப்படி ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகுது. இதில் நம்ம வந்து இந்த துறை அப்படிங்கிறத செலக்ட் பண்ண போகிறோம்.
கிளிக் பண்ணோன்னே என்னென்ன துறைகள் அப்படிங்கிறது வரிசையாக காமிக்கிறாங்க பாருங்கள். இப்போ எந்த துறையில் நம்மளுக்கு தேவையான சேவைகளை பெறணும்னா, வேளாண்மை உழவர் நலத்துறையில் விதை இருப்பு, உரம் இருப்பு போன்ற விவரங்களை பெறுவதற்கு, சென்னை மெட்ரோ ரயிலில் உள்ள டீட்டெயில் பெறுறதுக்கு, சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் அந்த துறையில் நீங்கள் குடிநீர் கட்டணும், மற்ற வரியெல்லாம் கட்டணும்னா இதில் கட்டிக்கலாம். வருவாய் நிர்வாகம் மற்றும் பேரிடரில் பெறக்கூடிய ஸ்கீம்ஸ் எல்லாம் நம்ம இதில் வாங்கிக்கலாம். சமூக நலத்துறை, புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் இந்த மாதிரி திட்டத்துக்கான சேவையெல்லாம் நம்ம இந்த இதில் போய் பெற்றுக்கொள்ளலாம். ஊரக வளர்ச்சி, அதாவது இதில் பார்த்திங்கன்னா கிராமப்புறத்தில் வரி செலுத்துறதுன்னு வைங்களேன், அது எல்லாமே இதில் செலுத்திக்கலாம். பொது சுகாதாரம், நோய் தடுப்பு மருந்துறை, பிறப்புச் சான்றிதழ், இறப்புச் சான்றிதழ்லாம் இதிலேயே பெற்றுக்கொள்ளலாம். பேரூராட்சிகள் இயக்கம், நேராக நம்ம போய் கட்டணும்னு அவசியம் இல்லை, நேராக இங்கேயே நம்ம ஆன்லைன்லேயே கட்டி வாட்ஸ்அப்லேயே கட்டிடலாம். நகர பஞ்சாயத்து வரி, அந்த தொழில் வரி, இது எல்லாமே இதிலே கட்டிடலாம். பெருநகர சென்னை மாநகராட்சி, அது அங்கே கட்டக்கூடிய வரிகள் எல்லாமே இதில் கட்டிடலாம். இந்து சமய அறநிலையத்துறை, அதில் பக்தர்களுக்கான இணைய வழி எல்லாமே இதில் பண்ணிடலாம். பதிவுத்துறை, அதனுடைய சேவைகள் உங்கள் பகுதியான பக்கத்தில் உள்ள அருகில் உள்ள இ சேவை மையங்களை பெற்றுக்கொள்ளலாம். முதல்வரின் முகவரி, நம்ம பெட்டிஷன் போகிறது எல்லாமே இதிலே போட்டுக்கொள்ளலாம். அதனுடைய ரிசல்ட்டையும் நம்ம இதிலேயே பார்த்துக்கலாம். கல்வித்தொகை, உதவித்தொகை பெறுதலை இதில் வாங்கிக்கலாம். தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம் இபி பில் எல்லாமே நம்ம இந்த வாட்ஸ்அப்பில் கட்டிடலாம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம், பேருந்து பயணச்சீட்டு பதிவிறக்கம் செய்தல், ரத்து செய்தல் எல்லாமே வேலை வசதியை இதில் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகம், படகு இல்லம் தொடர்பான சேவைகளை இதில் பெற்றுக்கொள்ளலாம். இப்போ இதில் நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் போய்ட்டு நீங்கள் என்ன பெறணுமோ அதை நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் இப்போ உங்கள் பேரூராட்சி, நீங்கள் பேரூராட்சியில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஏதாவது வரி கட்டணும்னா அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே போய்ட்டு என்ன சேவை, தொழில் வரி கட்டலாம், சொத்து வரி கட்டலாம், குடிநீர் வரி, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துடும் என்ன சமர்ப்பிக்கவும். இப்போ இது போனோடனே நம்மளுக்கு என்ன நீங்கள் வரி எண்ணு அந்த இதெல்லாம் கேட்கும், உங்கள் தண்ணியினுடைய விவரங்கள்லாம் கொடுக்கும். அதெல்லாம் டைப் பண்ணோம்னா நம்மளுக்கு பேமெண்ட் கொடுத்தோம்னா அழகாக நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம் உங்கள் இபி லிஸ்ட் எல்லாமே. இதே மாதிரி தாங்க எல்லா துறையும் உங்களுக்கு ஒன்று ஒன்றா வரும். நன்றி.